This video sponsor by BuyMote app. BuyMote ஆப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுத்துருக்க, மறக்காமல் பாருங்கள். நாம் அனைவருமே பேசும் திறன் வளர்த்தால் மட்டும் போதும் என்று நினைக்கிறோம். ஆனால் எப்பொழுது பேசக்கூடாது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் மௌனம்தான் மிகப்பெரிய புத்திசாலித்தனம், நம் வாழ்க்கைக்கும் தேவையும் கூட. இந்த ஏழு சூழ்நிலைகளை அறிந்தால் நீங்கள் எதிர்காலத்தில் பல தவறுகளை தவிர்க்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். நம்பர் ஒன்று, கோபத்தில் இருக்கும்போது. கோபம் வந்தால் போதும், நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் குத்தி போடும் ஆயுதம் மாதிரி இருக்கும். அது உண்மையா இல்லையா என்பது கூட தெரியாது. மற்றவர்களுக்கு அது வேதனை அளிக்கும். பின்னர் வருந்துவோம். ஆனால் அதுவரை சேதம் நிகழ்ந்துவிடும். அந்த இடத்தில் நீங்கள் கோபப்படாமல் மௌனமாக இருந்திருந்தால் வார்த்தைகள் அதிகமாக பயன்படுத்தியிருக்க மாட்டீர்கள். மற்றவர்கள் மனதும் புண்பட்டு இருக்காது. மௌனம் கோபத்தை அடக்கக்கூடிய ஒரு மருந்து. உதாரணமாக, பல நாள் பழகக்கூடிய நண்பர்கள், நீங்கள் அவர்களை புரிந்து கொண்டிருப்பீர்கள், அவர்களும் உங்களை புரிந்து கொண்டிருப்பார்கள். யார் மீதோ இருக்கக்கூடிய கோபத்தை உங்கள் நண்பர்கள் மீது நீங்கள் காட்டும்போது பல நாள் பழக்கம் ஒரு நொடியில் உடைந்துவிடும். கோபம் நீங்கள் அடக்க வேண்டும், உங்களை கோபம் அடக்கக்கூடாது. நம்பர் இரண்டு, மற்றவரின் உணர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும் போது. ஒருவர் அழுகிறார்கள் அல்லது மிகுந்த வேதனையில் இருக்கிறார்கள் என்றால் அப்பொழுதெல்லாம் நாம் அறிவுரை சொல்வதை விட மௌனமாக இருப்பது நல்லது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதே போதும், வார்த்தைகள் தேவையில்லை. உதாரணமாக, ஒருவர் நெருங்கிய உறவினர்களில் ஒருவர் இறந்துவிட்டார் என்றால் அவர்களுக்கு மௌனமாக இருந்து நீங்கள் ஆறுதல் சொல்ல வேண்டும். அந்த இடத்தில் நீங்கள் மௌனமாக இருக்க வேண்டுமே தவிர அதிகமாக பேசக்கூடாது. நம்பர் மூன்று, ஒருவர் நம்மை தவறாக புரிந்து கொள்வது. நேரில் பேசினாலும் விளக்கம் கொடுத்தாலும் அவர்கள் நம்மை புரிந்து கொள்ள மாட்டார்கள் என்றால் மௌனம்தான் உங்கள் தன்மை நிரூபிக்க ஒரு ஆயுதம். நேரம்தான் உண்மையை வெளிக்கொண்டு வரும். உங்கள் செயல்களை பேசட்டும், வார்த்தைகளால் அல்ல. நம் இதயத்தில் உண்மையை யாரும் அறியாத போதும் நம்மை குறை கூற தொடங்குகிறார்கள். நம்பர் நான்கு, சண்டை நடந்து கொண்டிருக்கும் போது. விவாதம் மிக அதிகமாகும் போது நம்முடைய உணர்ச்சிகள் கட்டுப்பாட்டை இழக்கின்றன. இந்த இடத்தில் மௌனம் மிகவும் சிறந்தது. எப்பொழுது பேச வேண்டும், எப்பொழுது பேசக்கூடாது என்ற சிந்தனை அந்த இடத்தில் உங்களுக்குள் இருக்க வேண்டும். இந்த மௌனம்தான் அதிக நேரத்திற்கு விவாதம் கொண்டு செல்லாமல் விவாதத்தை நிறுத்தும். அமைதியுடன் பேச மீண்டும் இது உதவும்.
நம்பர் அஞ்சு, அறிவுரை கேட்காதவர் முன்னிலையில். சிலர் கேட்காமலேயே நாம் அறிவுரை கூறுகிறோம், அது அவர்களுக்கு கேவலமாக தோன்றும். கேட்காதவர் முன்னிலையில் அறிவுரை கூறுவது அவமதிப்பாக மாறும். கேட்கும் வரை காத்திருப்பதுதான் மௌனத்தின் சிறப்பு. பழைய தமிழ் பழமொழி, அறிவுடையவன் பேசாமல் இருப்பது அவனுக்கான நகையாகும். மௌனம் விழிப்புணர்வின் அறிகுறி. சில நேரங்களில் பேசாமல் இருப்பதே சிறந்த பதிலாக அமையும். மௌனத்தில் பெரும் சக்தி உள்ளது. அது சிந்திக்க வைக்கும். மௌனத்தில் சிந்திக்கும் சிந்தனைதான் வாழ்க்கையில் பெரும் வெற்றிக்கு வழிவகுக்கும். நம்பர் ஆறு, உண்மையை கூறினால் மற்றவரை புண்படுத்தும் போது. உண்மையை கூறும்போது கூட அது நேரம் பார்த்து கூறப்பட வேண்டும். தவறான நேரத்தில் உண்மை கூறுவது மருந்தை தவறான அளவில் கொடுப்பது போல இருக்கும். மௌனம் இங்கு அன்பின் வடிவம். உதாரணமாக, தோல்வி அடைந்தவனை உடனே குறை கூறுவது. ஒரு விளையாட்டில் ஒருவன் தோல்வியுற்றான் என்றால் அவனை உடனே அந்த இடத்தில் குறை கூறுவார்கள். அவன் ஏன் தோல்வியடைந்தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டால் அவனிடம் தனியாக சென்று நீங்கள் சொல்லலாம். அப்பொழுதுதான் அவனிடம் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு கிடைக்கும். இதுதான் உண்மை கூறும்போது கூட நேரம் பார்த்து சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். நம்பர் ஏழு, நாம் தெளிவாக இல்லை. நாம் சொல்ல போகும் விஷயம் பற்றி நமக்கு தெளிவில்லை என்றால் அது பதற்றமாக மாறும். முதலில் தெரிந்து கொள், பிறகு பேசு. மௌனம் இங்கு அறிந்தவனைப் போல காட்டும். அரசன் பேசும்போது பேசாதே, கடவுள் பேசும்போது கேள். இதுதான் பழமொழி. அரசன் பேசும்போது நாம் மௌனமாக இருந்து அதை கேட்டுக்கொள்ள வேண்டும். கடவுள் பேசும்போது கடவுளிடம் இருந்து நமக்கு என்ன தேவையோ அதை கேட்டு வாங்கி கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் பேச வேண்டும், எந்த இடத்தில் மௌனமாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஏழு சூழ்நிலைகளும் அனைவரும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று. மௌனம் என்பது பலவீனம் அல்ல, ஒரு அது ஒரு சக்தி. பேசக்கூடாத நேரங்களில் பேசாமல் இருப்பது ஒரு அறிவு. மௌனம் என்ற நாணயம் சில சமயங்களில் பல்லாயிரம் சொற்களை காட்டிலும் விலை மதிப்புள்ளது. மீண்டும் அந்த ஏழு விஷயங்களை சுருக்கமாக பார்க்கலாம். நம்பர் ஒன்று, கோபத்தில் இருக்கும்போது பேசாமல் மௌனமாக இருங்கள். நம்பர் இரண்டு, மற்றவரின் உணர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கும் போது மௌனமாக இருங்கள்.
நம்பர் மூன்று, ஒருவர் நம்மை தவறாக புரிந்து கொள்ளும் போது கூட நாம் மௌனமாக இருந்து சாதிக்க வேண்டும். நம்பர் நான்கு, சண்டை நடந்து கொண்டிருக்கும் போதும் மௌனமாக இருக்க வேண்டும். நம்பர் அஞ்சு, அறிவுரை கேட்காதவர் முன்னிலையில் அறிவுரை கூறவே கூடாது, மௌனமாக இருக்க வேண்டும். நம்பர் ஆறு, உண்மையை கூறினால் மற்றவரை புண்படுத்தும் போது. நம்பர் ஏழு, நாம் தெளிவாக இல்லை என்றால். இந்த ஏழு குணங்களும் நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒன்று. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது வாழ்வில் நீங்கள் மௌனமாக இருந்த அந்த முக்கியமான தருணத்தை கமெண்டில் பகிரவும். நன்றி, வணக்கம்.